சரியான கெட்டெண்ண முடிச்ச கிழவி. இருக்கு இருக்கு, இந்த கிழவிக்கெல்லாம் ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் வச்சு செஞ்சு விட்டுறேன். நானும் என் புருஷனும் எங்க வெளில கிளம்புனாலும் சரி, ஒண்ணு குறுக்க பூந்து ஆட்டையை களைச்சி விட்டுறோம், இல்ல ஏதாவது அல்ப சல்பையா ஒரு காரணத்தை சொல்லி இப்படி நேரம் கடத்தும். என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் நம்ம நேரம். வயிற்றுல வந்ததா வாழைப்பழமா இருக்குன்னு பார்த்தா வாச்சது நமக்கு விரிசல் பழமால வந்து விழுந்திருக்கு. இந்த மனுஷனுக்கு இவங்க அம்மா பண்ற எதுவும் தெரியறதில்ல. சரி, அம்மா கருவாடு கேக்குறாங்க, பாவம் செஞ்சு கொடுங்கிறாரு. என்னத்த சொல்லி என்னத்த புலம்ப. இன்னைக்குன்னு பார்த்தா இந்த கேஸ் வேற தீர்ந்து தொலையணும். எல்லாம் நமக்கு நேரத்தை இழுத்துக்கிட்டே கிடக்கு. ஒரு நாளுங்கிழமை நல்லது கெட்டதுக்கு கிளம்புனா நிம்மதியா கிளம்ப முடியுதா? எப்ப பாரு அறக்க பறக்க கிளம்பி ஓட வேண்டியதா இருக்கு. ஐயே, இந்த அக்கா கல்யாணத்துக்குள்ள கிளம்பிட்டு இருந்தாங்க, இங்க என்ன பண்றாங்க? மல்லிகாக்கா, மல்லிகாக்கா, எக்க நேரம் ஆச்சுன்னு முன்னமே சொன்னீங்களே, இன்னும் போலையா? ஏன் அப்படி நின்னுட்டு இருக்கீங்க? அது புது புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அடுப்பு கிட்ட வந்து எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? கறி ஆயிடாதா? உனக்கு தெரிஞ்சு என்ன பண்றது? இந்த வீட்டு கிழவிக்கு தெரியலையே. என்ன சொல்றீங்க? அடி, கிளம்பி வாசல் வரைக்கும் போயிட்டேன்டி. அங்க போனோனே என்ன சாப்பாடுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி சாம்பார் வச்சிருக்கேன், அழப்பு கூட்டு இருக்கு, வேணா ஊறுகாய் கூட இருக்கத வச்சு சாப்பிடுங்கன்னா. எனக்கு இதெல்லாம் உள்ள பாகாது, எனக்கு கருவாடு தொக்கு தான் வேணுங்கிறாங்க. இந்த கிழவிக்கு வர வர முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானக்கா? ஆ சொல்லுவ சொல்லுவ, கூடவே அவங்க பிள்ளையும் நிக்கிறாங்க, எப்படி சொல்லுவ? செஞ்சு கொடுங்கிறாங்க அம்மாக்கு. காரு வர டைம் இருக்கு, சீக்கிரம் செஞ்சுட்டு வாங்குறாங்க. அப்ப இல்ல முடியாது நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல சொல்றியா? அக்கா இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் டூ டூ மச்க்கா. போக போக இந்த கிழவி ஆட்டம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு. சரி விடு, இங்க பத்தியா கருவாட்டை செஞ்சு வச்சுட்டேன். நீ என்ன பண்ற, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடு, சரியா? ஆ சரி. அத்தை நகையெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, போய் அதை வாங்கி மாட்டிக்கிட்டு கிளம்புறேன். ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். வெறுங்காலத்தோட போயிடாதீங்க, கையில காதுல மூக்குல எல்லாம் அள்ளி போட்டுட்டு போங்க. போற இடப்ப கிடத்துல அப்பதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க. இங்கதான் நம்மள யாரும் மதிக்கிறது இல்ல, அங்கேயாவது மதிக்கட்டும். ஆ ஆ சரிடி, போட்டுட்டு போறேன். டி மறக்காம மதியம் தம்பிக்கு சோறு கொண்டு போயிடு, நான் வர முன்ன பின்ன ஆகும். ஆ சரிக்கா சரிக்கா. ம் எப்பா சரியான கெட்டெண்ண முடிச்ச கிளவியால இருக்கு இது. காடு வா வாங்குது, வீடு போப்பாங்குது. இந்த வயசுல இந்த கிழவி இந்த ஆட்டம் போட்டுதுன்னா வயசுல என்னென்ன தகடு தத்தம் பண்ணியிருக்கோம் எல்லாம் இருக்கு இதுக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயத்துல வசமா சிக்கும் இந்த கிழவி, அன்னைக்கு இருக்கு இதுக்கு.
ஐயையோ கடவுளே, நீ தான் என்ன காப்பாத்தணும். இப்ப நான் என்னத்த பண்ணுவேன், என்னத்த செய்வேன், ஒன்னும் புரியலையே. இப்ப நகையை எடுத்துட்டு வான்னு என் புள்ள வேற சொல்லிட்டான். எந்த நகையை எடுத்துட்டு போய் எப்படி கொடுப்பேன், எல்லாம் என்ன பண்றதுனே தெரியலையே. இப்ப என்ன பண்ணி தொலைகிறது? ஏன் இந்த மல்லிகா நகை இல்லாம போக மாட்டாளா? அப்படியே இவ வீட்டுல நகையெல்லாம் போட்டு அள்ளி கட்டிக்கிட்டு வந்துட்டா. இப்ப நகை இல்லாம கல்யாணத்துக்கு போக முடியாது. எல்லாம் என் புள்ள சம்பாரிச்சது. என்ன பண்ணி தொலைகிறது? என் பையன் வேற கேக்குறானே, கொடுத்துதான் ஆகணும். இப்ப என்ன பண்ணி தப்பிக்கிறது? நான் பெத்த கிறுக்கி ஒருத்தி இருக்கால, அவளுக்கு போனை போட்டாத ஐடியா கேட்பான். நிம்மி ரிங்கு போகுது. நல்லா தான் இருக்கு இந்த கார் வாங்கினது. நான் கூட அம்மா சொன்னதை கேட்டு தேவையில்லாம கார் வாங்கிட்டோமான்னு நினைச்சேன். இல்ல இல்ல, சரியா தான் வாங்கியிருக்கோம். இந்த கார் இருக்க வாசல நான் இடத்துக்கு போக முடியுது. அடுத்து எங்க போகலாம்? நமக்கு யார் ஃபோன் பண்றது? அட அம்மா. ச்சே, அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம். அடுத்த வாட்டி வரப்ப கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். அட்டன் பண்ணுவான். ஹலோ அம்மா, சொல்லு. இப்பதான் ஒண்ணு நினைச்சேன். என்னடி நினைச்ச? இன்னும் ஆத்தா கறி உயிரோட இருக்காளா இல்ல செத்தாளா நினைச்சியா? ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அடி முதல்ல நீ எங்க இருக்க? ஏம்மா நானும் என் வீட்டுக்காரரும் கடலுக்கு காத்து வாங்க வந்தோம். நீ வாங்கி கொடுத்த கார்ல தான். அந்த மனுஷன் எனக்காக சுண்டல் வாங்க போயிருக்காரு. நான் சும்மா நின்னுட்டு அடுத்து எங்க போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாத சொல்லிட்டேன். ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் இம்புட்டு கோவமா பேசுற? ஏண்டி உங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு நான் இங்க உசுர கையில பிடிச்சிட்டு இன்னைக்கா நாளைக்கா வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் கார் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கீங்களோ? எம்மா அதெல்லாம் கொடுத்துருவோமா? வந்தேன் விளக்கமா பிஞ்சு போயிடும். கொடுக்குற மூஞ்சுகளை பாரு. உங்களை நம்பி நான் பணம் வாங்கி கொடுத்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்? காரை வாங்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க ஊர் ஊரா, நீங்க எப்படி பணத்தை கொடுப்பீங்க? உங்க அண்ணங்கார வேற நகை எடுத்துட்டு வா கல்யாணத்துக்கு போகணும்னு என்கிட்ட ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எடுத்துட்டு வரேன்னு ரூம்ல வந்து நின்று கதவை சாத்திட்டு வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணிக்காரங்க காதுல மட்டும் இதெல்லாம் உளுந்துச்சு என்ன வீட்டை விட்டு வெளில தெரியுமா உங்க அண்ணன்? ஞாபகம் வச்சுக்க. ஐயோ அம்மா, நீ மாட்டிக்க போறியா? என்னடி பிரிச்சு பேசுற? மாட்டிக்க போறியா இல்ல மாட்டிக்க போறோம்? மாட்டினா கூண்டோட தாண்டி கைலாசம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்மா எம்மா ஏதாவது பண்ணி சமாளிமா. எத்த எத்த நகை எடுத்துட்டீங்களா? உங்க பையன் கூப்பிடுறாங்க. எம்மா அண்ணி வேற கூப்பிடுறாங்க போல. கேக்குதா? அவ வேற தொண தொணன்னு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கா. கதவை சாத்திட்டு உன்ட்ட பேசிட்டு இருக்கேன். எம்மா அம்மா ஏதாவது பண்ணி சமாளிமா, நீ மாட்டிக்காத. ஏதாவது டிராமா கிராமா போட்டு நடி, உனக்கா சொல்லி தரணும். அடி வர வர போ முதல்ல. அடி நீ போனை வச்சு தொலை. உன்னை பெத்ததுக்கு இன்னும் எம்மோட கஷ்டப்பட போறேன்னு தெரியல. ஏதாவது பண்ணி சமாளிச்சு தொலைகிறேன். வை போனை. என்ன ஆச்சு இந்த அத்தைக்கு? இம்புட்டு நேரமா நகை எடுக்கிறாங்க. அந்த மனுஷன் வேற வாசல்ல நின்று காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. புள்ள குட்டிகளும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? ஒரு வாட்டி கூப்பிட்டு பாப்போம். எத்த எத்த அடியே போடி பேசாம, நான் வரேன். எதுக்கு கிளவி இந்த கத்து கத்துது? நமக்கு என்ன, போய் அந்த மனுஷன்ட்ட சொல்லுவோம். அவங்களாச்சு அவங்க அம்மாவாச்சு. அப்புறம் நம்மளாலதான் லேட்டு இந்த மனுஷன் நம்மள்ட்ட கை தக்கான்னு குதிப்பாரு. தேவையா?
அம்மா, உங்க அம்மா இம்புட்டு நேரம் என்ன பண்றா? இப்ப வருவாளா இல்லையாம்மா?
இருங்கப்பா நானே கூப்பிடுறேன். எம்மா சீக்கிரம் வா.
அடி, எதுக்கு இவ காட்ட கத்து கத்துற? அக்கா எங்க? அவ கார்ல இருக்கா. நீ அங்க போய் உட்காரு.
மல்லிகா, நேரம் ஆயிட்டே இருக்கு. நீ பாட்டுக்கு நீட்டி நினைச்சு வந்தா முகூர்த்த நேரம் முடிஞ்சிடாது.
ஏங்க, நான் என்ன பண்ணேன்? அத்தை நகை எடுக்கிறேன்னு போனாங்க, இன்னும் வரல. கதவை தட்டி தட்டி பார்த்துட்டு நான் வந்துட்டேன். பேசாம நகை நட்டு இல்லாமே போலாம் வாங்க.
என்ன சொல்ற நீனு? நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறது எதுக்கு? பூஜை பண்றதுக்கா? நாலு இடத்துக்கு போனா, நல்லது கெட்டதுக்கு போனா நகை நட்டோட தான் போகணும். இல்லை நாலு பேர் நம்மள மதிப்பாங்களா?
ஏங்க, நானா போட மாட்டேங்கிறேன்? அத்தை எடுத்து கொடுத்தா தானே உண்டு. எல்லா நகையும் அவங்க பீரோல தானே இருக்கு.
இந்த அம்மா எப்ப நகை எடுத்துட்டு வரேன்னு போச்சு, இன்னும் என்ன பண்றது? எம்மா எம்மா அம்மா, என்னம்மா நகை எங்க? வெறுங்கையோட வந்து நிக்கிறீங்க?
ஐயா மூர்த்தி, பீரோ சாவி எங்கேயோ வச்சுட்டையா? தேடி தேடி பார்த்துட்டேன், எங்கன்னு தெரியல. ஏத்தா, அங்கதான் இருக்கும். நான் வேணா போய் தேடி பார்க்கட்டுமா? ஆமா, நீ அப்படியே சிஐடி சகுந்தலா தேடி கண்டுபிடிச்சிருவ. நான் தான் அலசி பார்த்துட்டேங்கிறேன்ல, அதெல்லாம் ஒன்னையும் காணும்.
எம்மா இப்படி பதில் சொன்னா எப்படி? உங்களை நம்பி தானே நகையெல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன். இப்போ நகை இல்லாம எப்படி கல்யாணத்துக்கு போறது?
ஏயா, இவ என்ன நகை போட்டுக்கிட்டேவா அலையிறவ? அவ ஆத்தாக்கறி வீட்டுல இருந்து அம்புட்டு நகை எடுத்துட்டு வந்தா எல்லாம் நீ போட்டு அழகு பார்த்தது தானேயா? இவளுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நீ படுக்க அப்படியே வெறுங்காலத்தோட கூட்டிட்டு போ. எத்த
எம்மா செத்த பேசாம இருக்குமா? அவங்க வீட்டில் இருந்த வரைக்கும் அவ எப்படி வேணா இருந்திருக்கலாம். இங்க வந்து அவ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நாலு நகை நட்டோட இருந்தா தான் நான் கௌரவமா இருக்க முடியும். இப்போ என்ன, பீரோ சாவி தொலைஞ்சு போச்சு அம்பிட்டு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கல் எடுத்து உடச்சேன்னு வைங்களேன், பீரோ ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிரும். பிறகு நகை எடுத்து போட்டுட்டு போக வேண்டியதான். அப்புறம் பீரோ கதவை சரி பண்ணிக்கலாம்.
அடியாத்தி, பீரோவை தெரிஞ்சா நம்ம மானம் கப்பல் ஏறிடுமே, நம்ம குட்டு உடஞ்சிரும். பீரோல ஒத்த நகை இல்லைன்னு இவன் கண்டுபிடிச்சிருவானே. இப்ப எப்படி சமாளிக்கிறது?
மல்லிகா, நீ போய் அந்த சுத்தியில எடுத்துட்டு வா.
ஐயா ஐயா கொஞ்சம் பொறுமையா இருயா. நாலுங்கிழமை பீரோல உடைக்கிறது நல்லதில்ல. ஆமா மாமா, சாவி இங்கதான் இருக்கும். அத்தை வேற எங்க வச்சிருக்க போறாங்க? தேடி நானும் பாக்குறேன், பிறகு கண்டுபிடிச்சிடலாம். ஆ, நல்லா சொல்லு மல்லிகா, நல்லா சொல்லு.
ரெண்டு பேரும் சத்த பேசாம இருக்கீங்களா? இன்னைக்கு நகை எனக்கு வந்தாகணும். நகை இல்லாம எங்கேயும் போக முடியாது சொல்லிட்டேன். போய் சுத்தியில எடுத்துட்டு வா.
ஏங்க
சொன்னதை செய்.
அலமேலு, உன் கடைசி ஆயுதத்தை கையில எடு. ஐயோ அம்மா, மயக்கமா வருதே.
ஐயோ அம்மா, என்னாச்சு? மல்லிகா புடி.
ஜாக்கிரதை. ஐயோ மயக்கமா வருதே வருதே.
மல்லிகா, அம்மையை பார்த்து உள்ள கொண்டு போ.
இத வாங்கத்த. முடியலையே முடியலையே. ஐயோ எனக்கு என்னமோ ஆகுதே, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது.
மல்லிகா, அம்மா கூட்டிட்டு முதல்ல உள்ள போ. நான் டாக்டர் வர சொல்றேன்.
எப்ப அப்ப என்ன கல்யாணத்துக்கு போலையா?
இன்னொரு நாள் போலாம் திவ்யா பாப்பா, உள்ள போ. அக்காவையும் வர சொல்லு.
ஆ சரி.
மல்லிகா, அம்மா அழைச்சிட்டு உள்ள போ.
ஆ சரிங்க. இத வாங்கத்த, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ம்.
முதல்ல டாக்டருக்கு போனை போட்டு வர சொல்லுவோம்.